ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، إنا فتحنا لك فتحا مبينا. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஹ்மதுல் முஸ்தபா முஹம்மதுல் முஸ்தபா கண்மணி எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான உம்மத்தார்களே, அன்னலாருடைய ஷஃபாஅத்தும் வல்ல அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தமும் நல்லோர்கள் நாதாக்களுடைய துவா பரக்கத்தும் நம் அனைவருக்கும் என்றும் கிடைக்கட்டுமாகுக. புனிதமான இந்த ஜும்மா பெருநாளிலே, ஜமாதுல் ஆஹர் முதலாம் வார இந்த ஜும்மா பெருநாளிலே நாம் நிறைவேற்றுகிற ஜும்மா வணக்க வழிபாடுகள் அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து பொருந்திக் கொள்வானாக. இதன் மூலம் நமக்கு நிறைந்த நன்மைகளையும் சகலவித பாக்கியங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஹமுர் ராஹிமீன் தந்தருள்வானாக. நம்முடைய வியாபாரத்திலே, தொழில்துறையிலே, கொடுக்கல் வாங்கலிலே, உடல் ஆரோக்கியத்திலே, நேரங்களிலே, ரிசுக்கிலே, எல்லா சந்தர்ப்பங்களையும் நிறைந்த பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் ரப்பலால் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் உற்றார் சுற்றார் உம்மத்தார் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மேலான பெரியோர்களே, புனிதமான இந்த ஜும்மா நாள் பள்ளிவாசலுக்கு நாம் வருகிற போது சந்தோஷத்தோடு குதூகலத்தோடு நாம் வருகிறோம். பள்ளிக்கு நாம் வந்தோம் என்றால் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவோம், திக்ர் ஃபிக்ரில் சலவாத்தில் ஈடுபடுவோம். நமக்கு அதிலே ஒரு மன நிம்மதி கிடைக்கிறது, அமைதி கிடைக்கிறது என்கிற நம்பிக்கையோடு நாம் வருகிறோம். அலாபி திக்ரில்லாஹி தத்மயுன்னுல் குலூப், ஏக இறையோனை தியானிப்பதன் மூலம் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறானே, அதன் அடிப்படையில் தான் பெரும்பாலான முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்கு வருகிற போது அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்கிற ஆதரவோடு நம்பிக்கையோடு வருகிறார்கள். குறிப்பாக பல்வேறுபட்ட மனக்கவலைகள் இருக்கும், மன உளைச்சல்கள் இருக்கும், அவற்றுக்கெல்லாம் ஒரு சாந்தி சமாதானம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு வருகிறார்கள். அல்லாஹ் அந்த நம்பிக்கையை பாதுகாப்பானாக. மனக்கவலைகள், உளைச்சல்கள், துக்கங்கள் இருந்து அல்லாஹ் நம்மை விடுபடச் செய்வானாக.
எதற்காக நாம் இவ்வாறு துஆ செய்கின்றோம் என்றால், அருமை சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழ்கின்ற மக்கள் கவலை இல்லாமல் எவருமே கிடையாது. ஏதாவது ஒரு கவலையோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிறப்பிலிருந்து இறப்பு வரை மக்களுடைய இயல்பு அவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான கவலை இருக்கிறது. கவலைகள் பலவிதம், ஒவ்வொருவருக்கும் ஒரு விதம் என்று சொல்வார்களே, அந்த அடிப்படையில் ஒரு மாணவர் ஸ்கூலில் படிக்கிறார் அல்லது காலேஜில் படிக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு கவலை இருக்கும். நாம் தேர்விலே நல்ல மதிப்பெண் பெற வேண்டுமே, வெற்றி பெற வேண்டுமே, தேர்ச்சி பெற வேண்டுமே என்கிற கவலை இருக்கிறது. தேர்ச்சி பெற்றதற்கு பின்னாலே, காலேஜ் வாழ்க்கையை நிறைவு செய்ததற்கு பின்னாலே அடுத்து அவர் கவலைப்படுகிறார், நமக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டுமே. வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது, ஒரு சிறந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அல்லாஹுடைய கிருபையினாலே. அதற்கு பின்னால் நாம் நம்முடைய வாழ்க்கையில செட்டில் ஆக வேண்டுமே என்கின்ற ஒரு சிந்தனை அவருக்கு ஏற்படுகிறது, கவலை ஏற்படுகிறது. கல்யாணம் முடிக்க வேண்டும், பிள்ளை பேர்களை பெற வேண்டும் என்கிற, அதற்கு பின்பு மனம் முடிக்க வேண்டும் என்கிற அந்த கவலை தீர்ந்து ஒரு சிறப்பான ஜோடிகளை தேர்வு செய்ததற்கு பின்னாலே பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். பெற்றெடுத்ததற்கு பின்னாலே அடுத்த கவலை ஆரம்பிக்கிறது. இந்த பிள்ளைகளை நாம் நல்ல முறையில் வளர்க்க வேண்டுமே, படிக்க வைக்க வேண்டுமே, முன்னேற்ற வேண்டுமே என்கின்ற கவலையோடு பெரும்பாலான பெற்றோர் தங்களுடைய உழைப்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளை பெரியவராக ஆகிவிட்டார், காலேஜில் பாஸ் பண்ணிவிட்டார், அவர் வேலை வாய்ப்பையும் பெற்றுவிட்டார். அதற்கு பின்பு அவருக்கு மனம் முடிக்க வேண்டுமே, நல்ல ஜோடிகளை தேட வேண்டுமே, நிக்காக முடிக்கிறார், பின்பு அவருக்கு ஒரு சாலிகான பிள்ளைகள் பிறக்க வேண்டுமே, பிறகு அந்த பேர பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கையிலே உயர வேண்டுமே, நம்முடைய குடும்பத்தினுடைய கௌரவத்தை காக்க வேண்டுமே. இப்படி அன்பு சகோதரர்களே, ஒவ்வொன்றாக உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கவலை இல்லாத மனிதர்கள் உலகத்திலே யாருமே இல்லை என்று சொல்லலாம். பணம் இல்லாதவர்கள், வசதி இல்லாதவர்கள் பணம் இல்லையே என்று கவலைப்படுகிறார்கள். பணம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள், நிம்மதி இல்லாமல் கவலைப்படுகிறார்கள். எவ்வளவோ நம்மிடத்திலே காசு பணம் இருக்கிறது, செல்வனாக இருக்கிறோம், இருந்தும் கூட குடும்பத்திலே நிம்மதி இல்லையே என்று பலர் அங்கலாய்ப்பதை, புலம்புவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏதோ ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. சில பேர் பிறருக்கு ஆறுதல் சொல்வார்கள், சமாதானம் சொல்வார்கள், இதெல்லாம் சின்ன விஷயம், இதற்கெல்லாம் போய் கவலைப்படலாமா என்று பிறருக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள் அது போன்ற பிரச்சனைகள் இவருடைய வாழ்க்கையிலே நடக்கிற போது, தம்முடைய சொந்த வாழ்க்கையிலே நடக்கிற போது அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
பிறருக்கு சாந்தி சமாதானம் சொல்லக்கூடியவர், ஆறுதல் சொல்லக்கூடியவர், இவர் வாழ்க்கையில் அது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது நடைபெறுகிற போது அது அவருக்கு பூதாகரமாக தெரிகிறது. இப்படி நாம் பார்க்கிறோம் அன்பான பெருமக்களை, பெரும்பான்மையான மக்கள் இல்லை, அத்தனை மக்களிடத்திலுமே இது போன்ற ஏதாவது கவலைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. சில சமயத்தில் என்ன ஆகிறது, இந்த கவலைகள் மன உளைச்சலாக ஆகிவிடுகிறது, மன அழுத்தம் அதிகமாக ஆகிவிடுகிறது. அதன் காரணமாக நிலை தடுமாறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில தவறான பாதைக்கு சென்று விடுவதை நாம் பார்க்கிறோம். பலர் தவறான பாதைக்கு சென்று விடுகிறார்கள். எப்படி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக ஆகிறார்கள், தம்முடைய குடும்பத்தின் நிலையை அவர்கள் புரியாமல் வாழ்கிறார்கள், இப்படியெல்லாம் போய்விடுகிறார்கள். சரி, மன உளைச்சல் ஏற்படுகிறது, மன அழுத்தம் ஏற்படுகிறது, அதனுடைய விளைவை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகிறது. என்ன விளைவு? செரிமான கோளாறு ஏற்படும், தம்முடைய உடம்பை நல்ல முறையில கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போன்று இதய நோய், ஹார்ட் பிரச்சனை ஏற்படுகிறது. பக்கவாதங்கள் எல்லாம் இதனால் தான் ஏற்படுவதாக அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, மன அழுத்தத்திற்கும் உடம்பிலே ஏற்படுகிற வியாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக வேலூர் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை மனநல காப்பகத்தினுடைய ஒரு பேராசிரியர் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு பெரிய பெரிய வியாதிகள் எல்லாம் ஏற்படுவதற்கு எது காரணமாக ஆகிறது என்றால் மன அழுத்தம், மன உளைச்சல். மன அழுத்தத்திலிருந்து, மன உளைச்சலிருந்து, மன கவலையிலிருந்து நாம் நம்முடைய மனசை எப்போதுமே லே லேசாக்கி கொள்ள வேண்டும் அன்பான பெருமக்களே. சிலர் அவருடைய குடும்பங்களிலே சில சில சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் இந்த பிரச்சனைகள் நடப்பதற்கு நாம் தான் காரணமாக இருக்கிறோமோ, தான் தான் காரணமாக இருக்கிறோமோ என்று தம்மீதே பழியை போட்டுக்கொண்டு அவர்கள் கவலையில ஆழ்ந்து விடுவதை நாம் பார்க்கலாம். அந்த கவலை அதிகரிக்க அதிகரிக்க கடைசியாக தற்கொலையிலே சென்று அது முடிகிறது. நம்முடைய மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒரு பெரும்பாவம் தற்கொலை. எந்த ஒரு காலகட்டத்திலே ஒரு முஸ்லிம் தற்கொலை செய்து கொள்ளவே கூடாது. பிறரை எப்படி கொலை செய்ய முயற்சிக்க கூடாது, அதே போன்று தாமும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது. வலா தக்துலு அன்புசக்கும் இன்னஹு கானபிக்கும் ரவுஃபர் ரஹீமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே எடுத்துரைத்திருக்கிறான். ஒரு மனுஷன் திடீரென்று தற்கொலைக்கு முயற்சி செய்வது கிடையாது. மாறாக ஒவ்வொரு விஷயமாக அவர் யோசித்து யோசித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு மன அழுத்தத்திற்கு ஆளாகி கடைசியாகத்தான் அந்த முடிவுக்கு வருவார். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவர் மண்டையில போட்டு குழப்பிக் கொள்வார். அருமை சகோதரர்களே, அவருடைய முகத்தை பார்க்கிற போது, அவருடைய அணுகுமுறைகளை பார்க்கிற போது நாமே தெரிந்து கொள்ளலாம் இவர் ஏதோ ஒரு கவலையில் இருக்கிறார் என்று நாம் தெரிந்து கொண்டு உடனே நாம் என்ன செய்ய வேண்டும்? உற்சாகப்படுத்த வேண்டும். அவருடைய கவலைகளை நாம் தீர்ப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இல்லாத போது நம்முடைய கவலையிலே யாரிடத்திலே சென்று சொல்வது?
சொல்லாமல் இருப்பார், அல்லது சொல்ல யாரும் இல்லாமல் இருப்பார்கள். கடைசியாக அந்த முடிவுக்கு சென்று விடுகிற ஒரு துர்நிலையை அன்பான பெருமக்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை இன்றைய இளைஞர்களிடத்திலேயும் கூட இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர்கள் கவலைப்படுகிறார்கள், அவர்கள் வியாகுலப்படுகிறார்கள், அவர்கள் தலையிலே கை வைத்துக் கொண்டு அம அமர்ந்து விடுகிறார்கள். ஓவர் டென்ஷன் ஹசரத் அப்படிங்கிறாங்க. சின்ன பசங்கள்ல இருந்து இளைஞர்கள் வர டென்ஷன் கடுமையாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அருமை சகோதரர்களை, இதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களாக, கலா கதிரை நாம் பொருந்து கொண்டவர்களாக நாம் வாழ்கிற போது அல்லாஹ் நம்முடைய காரியங்களை லேசாக்கி விடுவான். இப்னுல் கையும் என்கின்ற ஒரு மாபெரும் பேரறிஞர் கூறுகிறார்கள், அர்பாத்துன் தஹ்திமுல் ஜிஸ்ம், நான்கு விஷயங்கள் உடம்பை சிதைத்து விடும் என்கிறார்கள். நம்பர் ஒன்று அல் ஹம்மு கவலை, நம்பர் டூ அல் ஹுசுன் துக்கம், நம்பர் த்ரீ வல் ஜூ பசி, நம்பர் நான்கு அசஹர் இரவு கண் விழிப்பது. இந்த நான்கும் நம்மிடத்திலே இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். கவலை வரும், அந்த கவலையை துடை தெரிய வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த கவலையை லேசாக்குவான், நம்மை விட்டும் போக்கி விடுவான் என்கின்ற அந்த நம்பிக்கை அல்லாஹ் பக்கம் வர வேண்டும். அருமை சகோதரர்களே, இரவிலே எந்த அளவுக்கு தேவையில்லாமல் நாம் கண் விழிக்கின்றோமோ அது நம்முடைய உடல் வியாதிக்கு காரணமாக ஆகிவிடும் என்று உளவியலார் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மன நலம் உளவியலார் இருக்கிறார்களே, அவர்கள் இதையெல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, வாழ்க்கையிலே கவலை இருக்க வேண்டியதுதான், ஆனால் வாழ்க்கையே கவலையாக ஆகிவிடக்கூடாது என்று சொல்வார்கள். கவலை இல்லாமல் வாழவே முடியாது. யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒன்றை நாம் யோசித்துத்தான் ஆக வேண்டும். அந்த கவலை அது எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால் ஒரு லிமிட்டிலே இருக்க வேண்டும், ஒரு அளவில் இருக்க வேண்டும். நாம் அடுத்து என்ன செய்வது, இந்த காரியத்தை வெற்றி பெற, இந்த காரியத்திலே வெற்றி பெற நாம் என்ன செய்வது என்று முனைப்பு காட்ட வேண்டுமே தவிர, அன்பான பெருமக்களே, வாழ்க்கையே கவலையாக ஆகிவிடுமானால் நாமே நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அன்பான சகோதரர், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். என்ன காரணம் என்று கேட்டால், ஒவ்வொரு ஆண்டும் புள்ளி விவரம் சொல்லுகிறார்கள். ஆய்வு அடிப்படையில் ஒரு தகவல் வெளியிடுகிறார்கள். உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்வதாக ஒரு ஆய்வறிக்கை நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் தான் ஆம்பூர் அருகே ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஒரு தாய் தன்னுடைய மூன்று மாத குழந்தையை கொன்று விடுகிறார். அது வெளியே தெரிந்து விடுகிறது. அவரிடத்தில் வினவப்படுகிறது, ஏனம்மா இப்படி அநியாயமாக செய்தீர்கள்? நீங்கள் பெற்ற பிள்ளையை நீங்களே கொல்லலாமா? எனக்கு மூன்று பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளையும் என்னால் வளர்க்க முடியவில்லை, மிக சிரமமாக இருக்கிறது, தூங்குவதற்கு கூட எனக்கு நேரம் கிடைப்பதில்லை என்று அந்த தாய், இரக்கத்திற்கு தாயைத்தான் உதாரணமாக காண்பிப்பார்கள். தாய் உள்ளம் படைத்தவர் என்று சொல்வார்கள், தாய் நாடெல்லாம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த தாயே தாம் பெற்ற பிள்ளையை கொல்லுகின்ற அந்த துர்நிலை ஏன் ஏற்படுகிறது என்று கேட்டால், ஆம், அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லாதிருந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடியவர்கள், உற்சாகம் அளிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய இன்ப துன்பத்திலே பங்கெடுக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லாமல் இருந்திருப்பார்கள். எனவே அந்த குழந்தையை கொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை சமீபத்திலே தாங்களும் பார்த்திருப்பீர்கள். இன்னொரு பெண்மணி தம்முடைய குழந்தையை கொடூரமாக கொன்றுவிட்டு அதற்கான காரணத்தை சொல்வதை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். அன்பான பெருமக்களே, இதெல்லாம் எதனுடைய விளைவு என்று கேட்டால், ஆம், சின்ன சின்ன விஷயங்கள் அதை பெரிதாக ஆக்கி பூதகரமாக ஆக்கி மன உளைச்சலுக்கு ஆளாகும் போதுதான் இது போன்ற ஒரு தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய ஒரு நிலை உண்டாகிறது. சின்னவரிலிருந்து பெரியவர் வரை, சாதாரண மக்களிலிருந்து பெரிய பேரறிஞர்கள் வரை பல்வேறுபட்ட கவலைகளுக்கு ஆளாகிறார்கள். ஆனால் நாம் அறிவுபூர்வமான முறையில், புத்திசாலித்தனமான முறையில், ஆக்கப்பூர்வமான முறையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் அணுக வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்காத சவால்களா, அவர்களுக்கு ஏற்படாத கவலைகளா? எத்தனை எத்தனை துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் துக்கங்களுக்கும் அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். ஆனால் நிமிர்ந்து நின்றார்கள் என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள். பிறரை அரவணைத்தார்கள், எல்லோருக்கும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்களே, அது ஒரு சிறந்த உதாரணம் அல்லவா? மிகப்பெரிய சாணக்கியர்களையும் கூட அன்பான பெருமக்களே கவலை விட்டு வைக்கவில்லை. நாம் பார்க்கிறோம். மாவீரன் நெப்போலியன் பற்றி புஸ்தகங்களில் நாம் வாசித்திருப்போம், படித்திருப்போம். மிகப்பெரிய சர்வாதிகாரி, ஒரு பேரரசன். அவனை கண்டு உலகமே பயப்படுகின்ற அளவுக்கு அவனுடைய அந்த ஆட்சி அதிகாரம் இருந்தது. ஒரு நேரம் வருகிறதே, அவன் சிறைப்பிடிக்கப்படுகிறான். ஒரு தனி தீவில கொண்டு போய் ஒரு சிறை கூடத்தில் அடைக்கப்படுகிறான். எப்படி வாழ்ந்த வாழ்க்கை இப்போது ஒரு சிறை கைதியாக இருப்பது என்பது எவ்வளவு ஒரு துர்பாக்கியம். அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கவலையாகவே இருக்கிறான், எப்போதும் கவலையுடனேயே இருக்கிறான். அவனுக்கு பணியாளாக அமைந்த ஒருவன் சதுரங்க விளையாட்டு விடுவாத விளையாடுவதற்கு ஒரு சதுரங்க விளையாட்டு பொருளை கொடுத்து, இதில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்கள் என்று கூறிய போது அதை தூக்கி வீசிவிட்டான். பிறகு அந்த கவலையில இறந்து போகிறான் நெப்போலியன். நெப்போலியன் நெப்போலியன் என்று பேசுகிறோமே, அவன் இறந்து போகிறான். கடைசியில் அந்த பணியாள் கவலைப்படுகிறான், சதுரங்க விளையாட்டுக்காக நாம் ஒரு பொருளை கொடுத்தோமே, அந்த பொருளுக்கு பின்னாலே இந்த சிறை கூடத்திலிருந்து தப்பிப்பது எப்படி என்பதற்கான ஆலோசனையும் நாம் தந்திருந்தோம். அதை அவன் படிக்காமல் விட்டு விட்டானே. பேக் சைடில் அதை நாம் எழுதியிருந்தோம், அதை அவன் வாசிக்காமல் விட்டு விட்டானே. வாசித்திருந்தால் அவன் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளாமல் அவன் தப்பித்திருக்கலாமே. ஒரு சாணக்கியன், ஒரு சாணக்கியனுடைய நிலையை பார்த்தீர்களா அன்பான பெருமக்களே? அப்படியானால் கவலைகள் யாரைத்தான் விட்டு வைத்தன?
பலருக்கும் பல வகையான கவலைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பொறுப்புகளையும் அல்லாஹ்விடத்தில் நாம் சாட்ட வேண்டும். அந்த நேரத்தில் அதிகமான கவலைக்கு ஆளாகி தவறான முடிவுகளுக்கு நாம் சென்று விடக்கூடாது. கவலைகள் வருகிற போது நாம் உஷாராக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மன உளைச்சல் காரணமாக சரியான முடிவு எடுக்காமல் தவறான ஒரு முடிவுக்கு நாம் ஒருபோதும் போய்விடவே கூடாது. அன்பான பெருமக்களே, இது போன்ற மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு நம்முடைய மார்க்கம் பல்வேறுபட்ட ஆலோசனை நமக்கு வழங்கியிருக்கிறது. கிடைக்காத ஒன்றுக்காக நாம் இயங்கக்கூடாது. அன்பான பெருமக்களே, ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அதற்காக நாம் ஒருபோதும் கவலைப்படவே கூடாது, வருத்தப்படவே கூடாது. என்ன காரணம்? ஒரு விஷயத்தை நாம் தேடினோம், அது கிடைக்காவிட்டால் அதில் ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கும், ஆபத்து சூழ்ந்திருக்கும். எனவே அது கிடைக்காமல் அல்லாஹ் நமக்கு செய்திருப்பான் என்கிற நம்பிக்கை வேண்டும். எத்தனை பேருடைய வாழ்க்கையில நாம் பார்த்திருக்கிறோம், ஏதோ ஒன்றுக்காக ஏங்குவார்கள், கடைசியாக அந்த ஒன்று கிடைத்து விட்டால், அவர்கள் கெஞ்சி கெஞ்சி கிடைத்து விட்டால் அதற்கு பின்னால் அதன் காரணமாகவே பல்வேறுபட்ட கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகுவதை நாம் பார்த்திருக்கலாம். எனவே ஏதோ ஒன்று கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி நாம் வருத்தப்பட்டு விடவே கூடாது. பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் நமக்கு சிறந்த உதாரணங்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியா உடன்படிக்கை. புனித மதீனா டு மக்காவிற்கு ஆயிரத்தி நானூறு சஹாபிகளோடு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகிற நிலைமையில மக்கா மக்கள் தடுத்து நிப்பாட்டுகிறார்கள். ஹுதைபியா என்கிற அந்த இடத்திலே அவர்கள் பாளையம் இறங்குகிறார்கள். அனுமதிக்கவே இல்லை, மக்கா மக்கள் உம்ரா செய்ய அனுமதிக்கவே இல்லை. கடைசியாக சுல்ஹ ஹுதைபியா, ஹுதைபியா உடன்படிக்கை நடைபெறுகிறது. சஹாபி எல்லாம் மிகப்பெரிய கவலையில் ஆழ்ந்து போயிருக்கிறார்கள். நம்முடைய தாய் பூமியை பார்ப்பதற்காக நாம் பிரயத்தனம் எடுத்து புறப்பட்டு வந்தோமே, அந்த புனித உம்ராவை நாம் நிறைவேற்ற முடியவில்லை என்கிற அந்த கவலையில் ஆழ்ந்திருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் தான் மக்கா மக்கள் ஒரு உடன்படிக்கைக்கு முன் வருகிறார்கள். அந்த உடன்படிக்கையிலே பல வாசகங்கள், பல ஒப்பந்தங்கள் இடம்பெற்றிருந்தன. புனித மீரா பயானிலே ஒரு பேராசிரியர் அது சம்பந்தமாக விரிவாக எடுத்துரைத்திருந்தார்கள். அதிலே ஒரு உடன்படிக்கை என்னவென்று கேட்டால், பத்து ஆண்டுகளுக்கு நாம் ஒருவருக்கொருவர் போர் செய்யக்கூடாது, போர் நிறுத்தம், பத்து ஆண்டுகளுக்கு போர் நிறுத்தம் செய்திருந்தார்கள். அருமை சகோதரர்களே, அந்த ஆண்டு உம்ரா செய்ய முடியாமல் போய்விட்டது. ஆனால் உடன்படிக்கையிலே காணப்பட்டது, வரும் ஆண்டு நீங்கள் உம்ரா செய்ய வரலாம் என்று காணப்பட்டது. அது அந்த சமயத்தில் ஒரு ஏமாற்றமாக இருந்தாலும் கூட மறும் மறும் ஆண்டு அவர்கள் என்ன செய்தார்கள், வந்து உம்ராவை நிறைவேற்றினார்கள். ஆனால் இந்த பத்தாண்டு அந்த போர் நிறுத்த அந்த நடவடிக்கை இருக்கிறதே, அது மிகப்பெரிய அளவுக்கு பயன்பட்டதாக இருந்தது. ஒன்று கிடைக்கவில்லையே என்பதற்காக வேண்டி, ஒன்று கைமாறி விட்டதே என்பதற்காக வேண்டி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன பிரயோஜனம் ஏற்பட்டது என்று கேட்டால், இந்த பத்தாண்டுக்கு மத்தியிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
முஸ்லீம் அல்லாதோர் முஸ்லிம்களை சந்தித்தார்கள் மட்டுமன்று, மக்கா மக்கள் பலர் என்ன செய்தார்கள், மதீனாவிற்கே வந்தார்கள். காரணம், போர் நடக்காது. மதீனாவிற்கு வந்து மதீனத்து முஸ்லிம்களோட காரணம் அவருடைய உற்றார் உறவினர்கள் தானே ஹிஜ்ரத் செய்து வந்திருந்தார்கள். அவர்களோடு பழகினார்கள், இஸ்லாத்தை நன்கு அறிந்தார்கள். நன்கு அறிந்ததன் பேரிலே, ஆகா, நாம் இஸ்லாத்தை பற்றி சரியாக தெரிந்திருக்கவில்லை, ஒரு பகையை மூட்டிவிட்டார்கள், இஸ்லாத்தை பற்றிய ஒரு துவேஷத்தை நம்முடைய இதயத்தில் விதை விதைத்து விட்டார்கள். ஆனால் இஸ்லாம் இருக்கிறதே அது ஒரு புனித மார்க்கம் என்பதை புரிந்து கொண்ட அந்த பத்தாண்டு இடைவெளிக்கு இடையிலே இஸ்லாத்தினுடைய மாண்பு மரியாதையை புரிந்து கொண்ட அந்த குறைஷி காபிர்கள் முதல் கட்ட தலைவர்கள் என்று பெயர் பெற்றவர்கள் Khalid ibn Walid, Amr ibn As, Usman ibn Talha ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களை இஸ்லாத்தை தழுவிட்டார்கள். அருமை சகோதரர்களே, ஓராண்டு அவர்களால் அந்த ஆண்டே உம்ரா நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் சுல்ஹ் ஹுதைபியா நடைபெற்றது. அதில் பல வாசகங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான வாசகங்கள் போன்று தெரிந்தாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அது பற்றி குரானிலே பேசுகின்ற போது, இன்னா பத்தகனாவிலே பேசுகின்ற போது, நாம் உங்களுக்கு தெளிவான வெற்றியை தந்தோம் என்று சொல்கிறானே, அதற்கு பின்பு என்ன ஆனது என்று கேட்டால், அன்றைக்கு உம்ரா செய்வதற்காக வேண்டி ஆயிரத்தி நானூறு பேர் தான் வருகை தந்திருந்தார்கள். ஆனால் அன்பு சகோதரர்களே, இந்த ஆயத்து இறங்குகிற போது பத்தாயிரம் பேர் முஸ்லிம்களாக இருந்தார்கள். காரணம், இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. ஒன்று கிடைக்கவில்லை என்பதற்காக நாம் கவலைப்படக்கூடாத அருமை சகோதரர்களே. ஏதோ ஒன்று கிடைக்கவில்லை, ஏதோ ஒன்று நம்மை விட்டும் தட்டி போகிறது என்றால் அது கலாக்கதிருக்கு உட்பட்டதாக இருக்கலாம், அது இறைவனுடைய விதிக்கு உட்பட்டதாக இருக்கலாம். கலாக்கதிரை நாம் புரிந்திருக்கிறோமா இல்லையா? எல்லாமே அல்லாஹ் நாட்ட பிரகாரம் தான் நடக்கிறது என்கின்ற நம்பிக்கை நம்முடைய முஸ்லிம்களுக்கு இருக்கிறதா இல்லையா? எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இது இறைவனுடைய விதி. அல்லாஹ் நமக்கு விதியாக எழுதியிருக்கக்கூடியது நல்லதைத்தான் எழுதியிருப்பான், தீயதை எழுதியிருக்க மாட்டான் என்கின்ற நம்பிக்கையோடு நாம் இருந்தோம் என்றால் அன்பான பெருமக்களே, நிச்சயமாக அந்த நம்பிக்கை வீண் போகாது. ரிசுக் கிடைக்க வேண்டிய ரிசுக் கண்டிப்பாக கிடைத்துவிடும். தவணையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க முடியாது. இந்த உலகத்திலே நாம் எத்தனை ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் விதித்திருக்கிறானோ அதில் ஒரு நிடு நிமிடம் கூட, ஒரு நொடி கூட நாம் முன்னாலையும் செல்ல மாட்டோம், பின்னாலையும் செல்ல மாட்டோம். இந்த நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும் அன்பான பெருமக்களே. ஒருபோதும் அல்லாஹ் மீது நமக்கு சந்தேகம் இருக்கவே கூடாது. நாம் கலாக்கதிரை சந்தே நம்பவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய அவனுடைய அவன் மீது நம்முடைய நம்பிக்கை குறைந்திருக்கிறது என்பது பொருளாகும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு நண்பர் கேள்வி கேட்டார், யா நபி அல்லாஹ், ஐயுல் அமாலி ஐயுல் அமாலி அஃதல் என்று கேட்டார். எந்த அமல் மிக சிறந்தது என்று கேட்டார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பதிலளித்தார்கள், அல்லாஹ் ஈமானு பில்லாஹ், அல்லாஹ்வை விசுவாசிக்க வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே புனித போர் செய்ய வேண்டும் என்று சொன்னார். இல்லை யார் ரசூலல்லாஹ், இதை விட இலகுவானது ஏதாவது இருக்கிறதா?
சொன்னார்கள், சமாஹத் மக்களிடத்தில் பெருந்தன்மையாக நடக்க வேண்டும், பொறுமையோடு நடக்க வேண்டும். இதை விட இன்னும் மிக இலகுவானதாக இருக்கிறதா சொன்னார்கள் பெருமானார். இறுதியாக முத்தாய்ப்பாக சொன்னார்கள், லா தத்தஹிமில்லா, எந்த நேரத்திலையும் நீ அல்லாஹ்வை சந்திக்காதே. தபாரக் வத்தாலா ஃபிஷையின் கதல்லாஹு, அல்லாஹ் விதித்த ஒன்றிலே உனக்கு சந்தேகம் வரவே கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சம்பவமும் சம்பவித்தாலும் நம்முடைய பங்களிப்பு இருக்கும். அதே சமயத்தில் நாம் நினைக்காத ஒன்று, நாம் நினைத்த ஒன்று நடக்காவிட்டால், நினைக்காத ஒன்று நடந்தால், நாம் ஆசைப்பட்டது நடக்காவிட்டால், இது இறைவனுடைய ஏற்பாடு என்று நீ நீ நினைக்க வேண்டும். அல்லாஹ்வை ஒருபோதும் நீ சந்தேகிக்கவே கூடாது. காரணம், இதில் உனக்கு அவநம்பிக்கை ஏற்பட்டால் நீ என்ன செய்கின்றாய்? அல்லாஹ்வை நீ சந்தேகிக்கிறாய் என்பது பொருளாக ஆகிவிடும். உன்னுடைய கலா கதிரிலே அல்லாஹ் உனக்கு நன்மையைத்தான் எழுதியிருக்கிறான், நீ நம்பு. தீயதை எழுதியிருப்பான் நீ நம்பாதே. அப்படி ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட அல்லாஹ் அதை மாற்றி விடுவான். நம்மை நம்பி இருக்கக்கூடிய இந்த மனுஷனுக்கு நாம், இந்த அடியானுக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த இறைவனுடைய உறுதுணை உனக்கு கிடைத்து விடுமே என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எவ்வளவு அழகான ஆலோசனை வழங்குகிறார்கள் பாருங்கள். அன்பான பெருமக்களே, மன உளைச்சல்களிலிருந்து, மன கவலைகளிலிருந்து, மன அழுத்தங்களிலிருந்து விடுபடுவதற்கு இப்படியெல்லாம் இஸ்லாம் பல்வேறுபட்ட வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக முழு நம்பிக்கை இருக்க வேண்டும் அல்லாஹ் மீது. வாலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் மூமினின், நீங்கள் மூமின்களா, அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ளுங்கள். இதோ ஒரு சூ சூஃபியாக்கள் சொல்லுகிற வாசகங்கள் எஹியா உலுமுத்தீன் போன்ற கிதாபுகள் எல்லாம், ஒருவர் எவர் பலசாலியாக இருக்கிறார் என்று கேட்டார், தான் ஒரு பலசாலி என்ற விஷயம் அவருக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்றால் அவர் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை சார்ந்து வாழ்ந்திருந்து அல்லாஹோடு நெருக்கம் கொண்டிருந்தார் என்றால் ஹஃபிலஹுல்லாஹு வர ஆஹு, அல்லாஹ் அவரை பாதுகாப்பான், அல்லாஹ் அவரை பராமரிப்பான். இந்த நம்பிக்கை நமக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது அருமை சகோதரர்களே, பெரியோர்களே? நாம் அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும், அவனையே நாம் சார்ந்து வாழ வேண்டும். இதற்கு ஒரு மெயினான உதாரணம் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற அந்த அற்புதமான ஒரு ஹதீஸ். அவர்கள் சொல்கிறார்கள், கான ஆஹிர் கௌலி கௌலி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹீன உல்கிய ஃபின்னார் ஹஸ்பி அல்லாஹு நேமல் வக்கீல் நேமல் மௌலா வ நேமன் நசீர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரக அந்த அக்னி குண்டத்தில் தூக்கி வீசப்படுகின்றதற்கு முன்னாலே அவர்கள் சொல்லிய வார்த்தை ஹஸ்பி அல்லாஹு நேமல் வக்கீல் நேமல் மௌலா வ நேமன் நசீர் என்று அந்த அல்லாஹ் மீது அவர்கள் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தியதன் பேரிலே அந்த அக்னி குண்டமே ஒரு பூங்காவனமாக மாறியது, அது குளிர்ச்சி மிகுந்ததாக மாறியது, இறைவனுடைய அந்த குதிரத்தை அங்கே வேலை செய்தது. எனவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடைபெறுகின்ற ஒரு நிலை இருக்குமானால், ஒரு அசம்பாவிதங்கள், ஒரு துன்பங்கள், துயரங்கள் ஏதாவது நடைபெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குமானால், இந்த நம்பிக்கை நமக்கு இருக்குமானால், இந்த நம்பிக்கை வைத்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுவான். எனவே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த தலைப்பினுடைய முக்கிய நோக்கம் என்னவென்று கேட்டால், எந்த ஒரு காலகட்டத்திலேயும் மனிதன், இந்த உலகத்தில் பிறக்கின்ற மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலை இல்லாத ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. ஆனால் அந்த கவலை மன வருத்தமாக, மன அழுத்தமாக, மன புழுக்கமாக ஆகிவிடக்கூடாது. அதனுடைய விளைவுகள் நாம் நம்முடைய உடம்பு அது பாதிக்க ஆரம்பித்து விடும், நம்முடைய குடும்பத்தை பாதிக்கும், நம்முடைய சமூகத்தை பாதிக்குமே. எனவே எல்லா கவலைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் மருந்து இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அப்படி ஏதாவது சங்கடங்களிலே இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு நாம் துணை நிற்க வேண்டும். எதற்காக சங்கடப்படுகிறார்கள்? ஏன் அவர்கள் கவலை தோய்ந்த முகத்தோடு இருக்கிறார்கள்? ஆழ்ந்த வருத்தத்தில் இருப்பதற்கு என்ன காரணம்? முகமெல்லாம் ஒரே சோகமாக இருக்கிறதே. விசாரிக்க வேண்டும், ஆறுதல் சொல்ல வேண்டும், அவர் நம்மால் என்ற உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். இதன் மூலமாக சகோதர சமுதாயத்திற்கும் நாம் பயன்பட வாய்ப்பு இருக்கிறது. நாமும் ஈருலகத்திலேயும் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு, ஒரு சந்தோஷமான சமாதானமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற அந்த ஏக இறைவனுடைய உபதேசங்களை, எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுரைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.